ஆர்வ கோளாறு எல்லாத்துலேயுமே ஒரு சிலர் அப்படி ஆர்வ கோளாறு, முறையாக செய்யாமல் செய்யக்கூடிய விஷயம் ஆர்வ கோளாறா? ரொம்ப ஆசைப்படுறது ஆர்வ கோளாறா? எல்லாம் என்னால் செய்ய முடியுங்கிறது ஆர்வ கோளாறா? இதெல்லாம் ஆர்வ கோளாறா? மற்றவங்க சொல்லக்கூடியது ஆர்வ கோளாறு. இது ஆர்வ கோளாறு என்பது அது அல்ல. விளையாடலாம், ஆடலாம், பாடலாம், ரொம்ப ஆசைப்படலாம், இல்லைன்னு சொல்ல. இது ஆர்வ கோளாறுங்கிறது என்ன அர்த்தம்னா, முடியாத ஒன்றை ஆசைப்படுறது, அடிக்கடி ஒன்றை பிடிச்சிட்டு ஆடுறது, அதுதான் வேணும்னு அடம் பிடிக்கிறது, அதன் மீது நம்ம ஒரு ஆசை கொண்டு ஓடுறது, எப்போ பார் அதை பற்றி பேசுகிறது, எதை பேசினாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, ஆட்டமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, இவனுக்கு ஆர்வ கோளாறாட்டக்குது, சரியாக செய்ய தெரியாதாட்டக்குது, அதனால் இப்படி பண்ணுறான் அப்படிங்கிறதெல்லாம் ஆர்வ கோளாறு கிடையாது. ஆர்வ கோளாறுங்கிறது ஏதோ டைம் செய்கிறது, எதாக இருந்தாலும் சரி, வேலையாகட்டு ஒரு விஷயம் தேடுதலாகட்டு, எதாக இருந்தாலுமே தின முயற்சி இல்லாமல் அப்பப்போ முயற்சி செய்வது, நேரங்காலம் தெரியாமல் முயற்சி செய்வது. ஒரு ஃபுட்பால் விளையாண்டாலும் சரி, ஒரு கிரிக்கெட் விளையாண்டாலும் சரி, ஒரு குழு விளையாட்டு விளையாண்டாலும் சரி, அங்கே சரியான பாதுகாப்பு இல்லாமல், சரியான விஷயம் இல்லாமல், சரியான வெளிச்சம் இல்லாமல் இத்தனோண்டு வெளிச்சத்தில் ஆடுறது, அதில் கை கால் காயம் அதோடு ஆகிட்டு வர்றது, இதுதான் ஆர்வக்கோளாறு. இப்படி பண்ணிட்டு வரையே அப்படிம்பாங்க, அது ஆர்வக்கோளாறு தான். அது அதில் என்ன யூசஸ் இருக்குது? உனக்கு வயசு என்ன, என்ன யூசஸ் இருக்குது? 21 வயசில் ஒரு நைட் நேரத்தில் விளையாடலாமா? அது என்ன யூஸ் இருக்குது? அடுத்த நாள் உனக்கு என்ன பாதிப்பாகுது? உனக்கு வேலைக்கு போக முடியுமா? இல்லை குடும்பத்தை பார்க்க முடியுமா? இல்லை ஏதோ உனக்கு கமிட்மெண்ட் பண்ண முடியுமா? ஒரு ஏதோ உனக்கு டியூ கட்ட முடியுமா? போச்சா? ஆர்வ கோளாறுங்கிறது வந்து எக்ஸ்ட்ரா போட்டு தேவையில்லாத டைமு தேவையில்லாத விஷயத்த பண்ணுறது ஆர்வ கோளாறு. எக்ஸ்ட்ரா டைமு, தேவையில்லாத டைமில் தேவையில்லாமல் விளையாடுறது, தேவையில்லாத டைமில் தேவையில்லாமல் படிக்கிறது, தேவையில்லாத டைமில் தேவையில்லாமல் வேலை செய்கிறது, தேவையில்லாத டைமில் தேவையில்லாமல் பண்ணிட்டு வர்றது. அடுத்த நாள் உனக்கு என்ன இருக்குதோ அதை சரியாக கவனித்து சரியாக கணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி எடுப்பவன் ஆர்வக்கோளாறு இல்லாதவன். விடாமுயற்சி, எது செய்தாலும் தொடர்ந்து செய்யணும், அது ஆர்வக்கோளாறு கிடையாது. இன்றைக்கி செய்வேன், போய் அன்னைக்கு ஃபுல்லாக பொழுது ஃபுல்லாக ஆடுவேன், 3 நாள் கேப் விட்டுருவேன், அடுத்த நாள் பொழுது ஃபுல்லாக போய் ஆடுவேன், இதுதான் ஆர்வக்கோளாறு. சரிங்களா? ஒன்றவே பிடிச்சிட்டு டெய்லியும் ஓடிட்டு இருக்கிறது ஆர்வக்கோளாறு கிடையாது. அவனுக்கு திறமை இருக்குதோ திறமை இல்லையோ, டெய்லியும் அவன் பிடிச்சி அதையே செஞ்சுட்டே இருக்கும்போது அவன் திறமையானவனாயிடுறான், ஆர்வக்கோளாறு இல்லாத மனிதனாயிடுறான். இப்போவெல்லாம் வந்து அந்த விடாமுயற்சி யார் தொடர்ந்து எடுத்துகிட்டே போகிறாங்க கிடையாது. இன்றைக்கி விளையாடுறது ஃபுல் அண்ட் ஃபுல்லு, ஒரு நாள் ஃபுல்லாக கிரிக்கெட் காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு 9 மணி வரைக்கும் ஆடுறது ஆடுவாங்க. வெளிச்சத்தை வரைக்கும் விளையாடலாண்டா, இன்றைக்கி ஃபுல்லாக ஆடலாண்டா அப்படி இப்படியும் எக்ஸசைஸ் பண்ணோம்னா உடம்பெல்லாம் வீணாக போய் ஆர்வ கோளாறு தான் அது. அப்புறம் ஒரு வாரம் கேப் விட்றது.
ரெண்டு இங்கே பாருங்க, ஒரு விளையாட்டாகட்டும் எதாக இருந்தாலுமே தொடர்ந்து நம்ம முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கு காலக்கெடுகள் எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 1 மணி நேரம் நீங்கள் பயிற்சி செய்யணும். அது எத்தனை நாளும் சரி, ஒரு 2 வருஷம் தொடர்ந்து நீங்கள் எந்த விளையாட்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுங்கள். அதுக்கு coach, PT master, software engineer, system work பண்ணுறவங்க, மொபைல் நோண்டி கொடுக்குறவங்கள தேவையில்லை. உங்களுக்கு என்ன வருதோ நோண்டுங்க, அதுலேருந்து ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை நோண்டுங்க, அதுலேருந்து எதோ ஒன்று தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அந்த விடாமுயற்சி 1 மணி நேரம் 1 மணி நேரம் அதில் நீங்கள் கவனமாக வச்சு சரியான விதத்தில் யோசித்து ஆராய்ஞ்சு அந்த 1 மணி நேரம் அதில் ஸ்பெண்ட் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, ஆட்டமாக இருந்தாலும் சரி, கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு எலக்ட்ரானிக்காக இருந்தாலும் சரி, ஒரு வாட்டர் பாட்டில் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதை போய் நான் தேட போகிறேன்னு சொன்னாலும் சரி, ஒரு ஏரியா தெரிஞ்சுக்கணுன்னாலும் சரி, என்ன தெரிஞ்சுக்கினாலும் சரி, வண்டி 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலும் சரி, 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்குவீங்களா? டெய்லி அந்த 1 மணி நேரம் 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி தான் நாலு தெரிஞ்சுக்க முடியும். எந்த தெருவில் போனால் எந்த தெரு இருக்குது, எந்த தெருவில் போனால் வரலாம் அப்படிங்கிறத ஒரு மைண்ட் கான்செப்டில் வந்துடும். அது என்னென்னா ஒரு புரிதலுங்கிறத விட ஒரு பயிற்சி. இந்த ஓரத்தில் இந்த கடை இருக்குது, இங்கே இத்தனை பொட்டேஷன் இருக்குது, இத்தனை மக்கள் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதா சுற்றுறதுல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா தினந்தோறும் தெரிஞ்சுக்கணுன்னா தினந்தோறும் நீங்கள் சுற்றணும், அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். தினந்தோறும் நீங்கள் ஓடணும், அப்போ தான் ஓட முடியும். தினந்தோறும் ஆடணும், அப்போ தான் ஆட முடியும். தினந்தோறும் கண்டுபிடிப்புக்கு முயற்சியை உண்டான விஷயம் செய்யணும், அப்போ தான் செய்ய முடியும். இதெல்லாம் ஆர்வ கோளாறு கிடையாது. ஒன்றவே பிடிச்சிட்டு அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தால் ஆர்வக்கோளாறு கிடையாது. அப்பப்போ செய்கிறது ஆர்வக்கோளாறு. இது நிறைய மக்கள், நிறைய பேர், அப்பா அம்மா, உங்கள் மாமா, தாத்தா, வேறு யாராவது ஒருத்தர், உங்கள் நண்பர்கள், ஒரு நல்லா படிச்சுக்கிறான், நல்ல வேலையில் இருக்கிறான், அவன் வந்துட்டு டேய் ஆர்வக்கோளாறாக செய்யாதடா அப்படின்னு சொல்றதோட, டேய் ரொம்ப ஆர்வக்கோளாறு அவனுக்கு அப்படிம்பாங்க. ஆர்வக்கோளாறு என்பது தொடர்ந்து செய்வதால் ஆர்வக்கோளாறு ஆகாது. அந்த ஆர்வக்கோளாறு பயிற்சியாக செய்கிறவன் சொல்லிக் கொடுக்க போனவன் அப்புறமா தான் கோச் ஆயிடுவான். இதெல்லாம் வந்துட்டு தெரியாது. எதுக்கு எடுத்தாலும் ஆர்வக்கோளாறு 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 தான் சொல்லுவாங்களே ஒழிய ஆர்வக்கோளாறு என்பது அது இல்லை. சரிங்களா? எதாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யுங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பான வெற்றிகள் ஒரு நாள் உங்களை பெரிய ஒரு ஆட்களாக மாற்ற உங்களுக்கு உதவும். ஆர்வக்கோளாறுன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு பெரிய ஒரு ஜீனியஸு, உலகத்துக்கே எடுத்துக்காட்டக்கூடிய நீங்கள் உங்களை எல்லாரும் பேசப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஆகிறதுக்கு நீங்கள் விடாமுயற்சி முக்கியம். முயற்சி என்பது ஆர்வக்கோளாறா? ஆமாம், விடாமுயற்சி என்பது உங்களது நிரந்தர வெற்றி. நிரந்தர வெற்றினா இன்றைக்கி வெற்றி பெறக்கூடிய ஆள். ஆர்வக்கோளாறுலேயே எக்ஸ்ட்ரா போட்டு எஃபெக்ட் போட்டு கடைசியில் விடாமுயற்சியாளனாகி வெற்றி பெறலாம். முயற்சி செய்வோம், இன்றைக்கி செய்வோம் நாளைக்கு விட்ருவோம், இன்றைக்கி செய்வோம் நாளைக்கு விட்ருவோம், அந்த வேலைக்கே ஆகாது. அதுதான் ஆர்வ கோளாறு, சரிங்களா? நிறைய பேர் என்னென்னமோ சொல்லுவாங்க, எல்லாத்தையும் தூக்கி அக்கட்டை போட்டு மூட்டையில் கட்டி வச்சுட்டு உங்களோட வேலைகளை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஆர்வ கோளாறுக்கு அர்த்தம் தெரியாதீங்க. ஆர்வ கோளாறு ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க, அதை ஒருபோதும் கவலைப்படாதீங்க. விடாமுயற்சி ஒன்று கண்டிப்பாக முக்கியம். தினந்தோறும் பயிற்சி ஆர்வக்கோளாறு கிடையாது. தினந்தோறும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஆர்வக்கோளாறு கிடையாது. வண்டி ஓட்டினாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, புல்லை செதுக்கினாலும் சரி, எந்த வேலை நீங்கள் செய்யறதுக்கு முட்டாலும் சரி, எந்த வேலை ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, தினந்தோறும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு பயிற்சியும் ஆர்வக்கோளாறே கிடையாது, சரிங்களா? இன்றைக்கி இந்த புல்லை செதுக்குறீங்க, 2 நாள் கழிச்சு வந்து புல்லை செதுக்குறீங்க, 2 நாள் கழிச்சு வந்து புல்லை செதுக்குறீங்க, ஒரு வாரம் கழிச்சு புல்லை செதுக்குறீங்க, ஒரு வாரம் கழிச்சு விவசாயம் வந்து பார்க்குறீங்க, ஒரு வாரம் கழிச்சு இந்த பப்பாளி பிடுங்குறீங்க, ஒரு வாரம் கழிச்சு கத்திரிக்காய் பிடுங்குறீங்க. ஒரு விவசாயமாகட்டும், ஒரு கட்டட வேலையாகட்டும், ஒரு கல் தூக்கிறதாகட்டும், ஒரு பழு தூக்கிறதாகட்டும், ஒரு ஜிம் ஆகட்டும், ரன்னிங் ஓட்டுறதாகட்டும், தினந்தோறும் பண்ணால் தான் உங்களோட பாடிக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. அது ஆர்வ கோளாறு கிடையாது. ஏதோ ஒரு நாள் பண்ணுறது ஆர்வ கோளாறு, சரிங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க ஆர்வ கோளாறு ஆர்வ கோளாறுன்னு. அந்த ஆர்வ கோளாறுக்கு அர்த்தம் இதுதான், சரிங்களா? தெரியாம தெரிஞ்சுக்குங்க. நான் கொஞ்சம் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த முள் வேலி இது எல்லா பக்கமும் இருக்குது. இந்த முள் வேலி வந்துட்டு ஆக்சுவலாக பிரியாணி தம் போடுறதுக்கு யூஸ் ஆகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிழவை மரம், இது தெரியுமா? கிழவை மரம் வந்துட்டு ஆடுகளுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்குது. இதில் பல் விளக்குவாங்க, சரிங்களா? பல் விளக்குறதுக்கு யூஸ் ஆகுது. படல் கட்டுவாங்க. அந்த காம்பவுண்டு சுவர் நம்ம இதில் போடுறோம்லங்க, எதில் கமாண்ட் சுவர் வந்துட்டு கல்லில் வைப்போம். இதே வந்துட்டு இது படல் மாதிரி கட்டுவாங்க. அதே மாதிரி தடுக்கு மாதிரி கட்டினோம்னா கிழவி மரத்தில் யூஸ் பண்ணுவாங்க. பல் விளக்குறதுக்கு யூஸ் ஆகுது. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.